எங்கே பார்த்தாலும் pushpa 2, எதில் பார்த்தாலும் pushpa 2, இப்படி வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு பேன் இண்டியாவே கலக்கிட்டு இருக்கு இந்த pushpa 2 படம். இந்த நேரத்தில் முதல் நாள் முதல் காட்சி பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அந்த தியேட்டருக்கு நம்ம allu arjun வந்து சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்ததால் படம் பார்க்க முண்டி அடித்த ரசிகர்கள் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக முண்டி அடித்து பயங்கரமான கலைபரம் ஆயிடுச்சு. அதில் பரிதாபமாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, தன் ஒன்பது வயது மகன் allu arjun படத்தை முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணும்னு ஆசைப்பட்டதால் அந்த பையனை கூட்டிட்டு வந்த ஒரு பெண் ரேவதி என்பவர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசலில் வந்து மாட்டிக்கிட்டு உயிரையே இழந்துட்டாங்க. ஸோ தெலுங்கானா, ஆந்திரா எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இனிமே வந்து முதல் நாள் முதல் காட்சி, இந்த அதிகாலை காட்சி, இந்த நள்ளிரவு காட்சி, இந்த மாதிரியான இம்சைகளுக்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு மாதிரியே தெலுங்கானாவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் allu arjun சொல்லாமல் கொள்ளாமல் அந்த தியேட்டருக்கு வந்தது தப்பு. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை தடவை ப்ரீவியூவே பார்த்துருப்பீங்க, எதுக்கு தேவையில்லாமல் ரசிகர்கள்ட்ட வந்து பார்த்து அவங்கள வந்து கூஸ்பம் சேர்த்தி அவங்கள வந்து பயங்கரமாக இப்படி அலக்கழிக்கணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை allu arjun மேலே சோசியல் மீடியாவில் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அல்லு அர்ஜுன்னா, pushpa 2 பிரீமியர் காட்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்பவர் உயிரிழந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு நாங்கள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தோம். அதனால் கொண்டாட்டங்களில் எங்களால் தீவிரமாக பங்கேற்க முடியவில்லை. ரேவதியின் குடும்பத்துக்கு எனது சார்பில் இருபத்தி அஞ்சு லட்சம் வந்து தருவேன். எங்கள் குழுவினரிடமிருந்து எந்த உதவியும் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு allu arjun சொல்லியிருக்காரு. எல்லாருமே ஒரு பக்கம் இது பாராட்டாலும் கூட இவ்வளோ பிரச்சனை எதுக்கு சார், இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்டா அந்த பையனுக்கு வந்து அம்மா கிடைச்சிருவாங்களா, அந்த இழப்பை ஈடு செய்ய முடியுமா? தயவு செஞ்சு இனிமேலாவது ஒரு படத்தை வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆக்கி ரசிகர்களை வெறியேற்றுற பேரில் சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் தியேட்டருக்கு வராதிங்க அப்படின்னு தொடர்ந்து சினிமா அவர்கள் அவருக்கு வந்து கோரிக்கையாக வச்சுருக்காங்க. சில பேர் கண்டிப்பாகவும் சொல்கிறாங்க. ஸோ அல்லு அர்ஜுனோட இந்த நிலைப்பாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.